வழக்கு போட்டுருவாங்க. ஏன்னா அவன் பயப்படுவான், கோர்ட்டுக்கு கூப்பிட்ட உடனே பயந்துருவான். இவர் வீட்டில் இருக்கிறாரு, 10 வருஷமா வீட்டில் இருக்கிறாரு, காலி பண்ண சொல்றான். காலி பண்ண முடியாது, எனக்கே கொடுத்துரு வீடு. மற்றவருடைய பூமியிலிருந்து ஒரு ஜான் அளவுக்கு தன்னுடைய பூமியில் சேர்த்து கொள்கின்றானோ, என்ன மரணத்துக்கு முன்னால அல்லாஹ் எனக்கு ஹிதாயத் கொடுத்து அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பாயாகன்னு சொன்னா அல்லாஹ் மன்னிச்சிருவான் இன்ஷா அல்லாஹ். தொழுகை விட்டேனா அல்லாஹ் எனக்கு மன்னிச்சிருன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனா கடைசி நேரத்துல நான் வந்து ஆஹா நான் அவனுடைய காசு எடுத்துக்கிட்டேனே, 200 ரூபாய் தானே நான் எடுத்தேன், 500 ரூபாய் தானே நான் எடுத்தேன். பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், இல்லா தவிர, அத்தைனா கடனை தவிர. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மற்றவர்களுடைய பொருள்களை அநியாயமாக உண்ணுவது, எடுத்துக்கொள்வது பெரிய பாவம். சிறிய பாவம் இல்லை, பெரிய பாவம். அதுவும் அதனுடைய விபரீதம் ரொம்ப கடுமையானதாக இருக்கு. ஏன்? மற்ற தவறுகள் நான் செய்தால் அது எனக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் இருக்கு. அல்லாஹ் கருணை உள்ளவன். நான் பாவம் மன்னிப்பு கேட்ட உடனே இன்ஷா அல்லாஹு தபாரக தாலா என் அல்லாஹ் எனக்கு மன்னித்து விடுவான். ஆனால் மற்றவர்களுடைய பொருள்கள் அநியாயமாக நான் எடுத்தால் அவர்கள் மன்னிக்காத வரை அல்லாஹு தாலா என்னை மன்னிக்க மாட்டான். அல்லாஹு தாலா கூறுகின்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வலா தஅகுலு அம்வாலகும் பைனகும் பில் பாத்தில். உங்களுக்கிடையே உங்களுடைய பொருள்களை அநியாயமாக உண்ணாதீர்கள். ஒரு பொருள் எடுப்பதற்கு முன்னால் இதன் மீது என்னுடைய உரிமை இருக்கா? சேலரி என்னுடைய உரிமை. என்னுடைய வீட்டு அதுக்கு வாடகை தர்றாங்க, என்னுடைய உரிமை. ஒவ்வொரு ரூபா எடுப்பதற்கு முன்னால் இது என்னுடையதா, இதன் மீது என்னுடைய உரிமை இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்க்க வேண்டும். அதான் மோமினுடைய அடையாளம், அதான் பெரிய நன்மை. நான் இரவுல நின்று 100 ரக்காத் தொழுதுட்டு காலையில போன உடனே வேலை செய்யறவனுக்கு 5000 ரூபாய் கூலி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில 4000 ரூபாய் கையில கொடுத்துட்டு, என்ன பாய் 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னியே, நீ செய்த வேலைக்கு 4000 தான் போதும். இது அநியாயம்.
அப்போ என்னுடைய 100 ரக்காத் தொழுகை இரையச்சமே இல்லையே, தெரியுதா? அநியாயமாக உண்ணாதீர்கள். அநியாயம்னா என்ன? நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? திருடுறது அநியாயம், ஏமாற்றுறது அநியாயம். அது மட்டும் இல்லை, இந்த வசனத்திலே அல்லாஹ் தாலா அநியாயத்தின் ஒரு வகையை சொல்கின்றான். وَتُدْلُوا بِهَا إِلَى الْحُكَّامِ لِتَأْكُلُوا فَرِيقًا مِنْ أَمْوَالِ النَّاسِ بِالْإِثْمِ وَأَنْتُمْ تَعْلَمُونَ. தெரிந்து கொண்டே, தெரியும் எனக்கு இது என்னுடைய பொருள் இல்லைன்னு சொல்லி தெரியும், ஆனா தெரிஞ்சுக்கிட்டே நான் மக்களின் பொருள்களை அநியாயமாக பாவமான முறையில் உண்ணுவதற்காக நான் அந்த வழக்குகள் அதிகாரிகளிடம் கொண்டு செல்கின்றேன். இப்போ இந்த காலத்துல செய்யறாங்கல்ல, போய் வழக்கு போட்டுருவாங்க. ஏன்னா அவன் பயப்படுவான், கோர்ட்டுக்கு கூப்பிட்ட உடனே பயந்துருவான். இவர் வீட்டில் இருக்கிறாரு, 10 வருஷமா வீட்டில் இருக்கிறாரு, காலி பண்ண சொல்றான். காலி பண்ண முடியாது, எனக்கே கொடுத்துரு வீடு. எவ்வளோ பைக் தர? நான் ஒரு 20 லட்சம் தரேன். ஆனா அவன் மற்றவங்களுக்கு வித்தா அவனுக்கு 30 லட்சம் கிடைக்கும், 40 லட்சம் கிடைக்கும். இல்லை இல்லை 20 லட்சம்லாம் கம்மியா இருக்கு, நான் வீடு காலி பண்ண மாட்டேன், நான் கோர்ட்ல கேஸ் போடுறேன். இந்த மாதிரி செய்வாங்கன்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்கின்றான். அநியாயமாக இது என்னுடைய உரிமை இல்லை தெரியும், ஆனா நான் வக்கீலுக்கு காசு நிறைய செலவு பண்ணிட்டேன்னு சொன்னா, அல்லது டாக்குமெண்ட்ஸ் ஃபோர்ஜரி செஞ்சு டாக்குமெண்ட் போய் சப்மிட் பண்ணிட்டேன்னு சொன்னா, கோர்ட்ல சாதகமாக தீர்ப்பு வந்துரும்னு சொல்லி போறோம் பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்க உங்களுடைய வழக்குகள் என்கிட்ட கொண்டு வர்றீங்க, மேலோட்டமாக தான் நான் பார்ப்பேன். நீ அநியாயக்காரன் இருந்தா கூட நான் எதை பார்ப்பேன், நீ எந்த டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கிறையோ அதுதான் நான் பார்ப்பேன். அந்த மேலோட்டமாக பார்த்து நான் தீர்ப்பு சொல்லிடுவேன். ஆனா என்கிட்டேந்து நீ வாங்கிட்டு போற பாரு அநியாயமாக, அது உனக்கு என்ன, நீ என்ன வாங்கிட்டு போற, நீ நரகத்தை கொண்டு போற. வேண்டாம், கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னால இது என்னுடைய உரிமையா இல்லையான்னு சொல்லி உறுதியாக தெரிஞ்சுக்கணும். ஆலிம் சாப்ட்ட போய், ஆலிம் சாப் இந்த மாதிரி இந்த வீடு இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, இதெல்லாம் என் மேல என்னுடைய உரிமை இருக்கா இல்லையா? ஆமாப்பா உன்னுடைய உரிமை இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கு பிறகுதான் கோர்ட்டுக்கு போகணும். இல்லப்பா உன்னுடைய உரிமை இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா கோர்ட்டுக்கு போக கூடாது. புரியுதாங்க? இந்த தவறு அதிகமானவர்கள் செய்கிறார்கள். இதெல்லாம் என்ன ஆகும்? இன்னைக்கு நாம வாங்கிருவோம், ஆனா மறுமை நாள்ல யார்கிட்டேருந்து நாம எடுத்தோமோ அவர் விடமாட்டாரு. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபுடைய ஹதீஸ், லதுஅத்துன்ன அல் ஹுகூக இலா அஹ்லிஹா யௌமல் கியாமா. மறுமை நாளில் உரிமைகளை நீங்கள் அந்த உரிமையுடையவர்களுக்கு திரும்பி நிச்சயமாக கொடுப்பீர்கள்.
ஏன் கொடுக்க வெக்கப்படுவீங்கள்? கொடுக்கணும், கொடுத்துதான் ஆகணும், இல்லைன்னா வேற வழி இல்லை. ஹத்தா யுகாது லிஷாத்தில் ஜல்ஹாயி மினஷாத்தில் கர்நாயி, கொம்பு இல்லாத ஆட்டுக்காக உள்ள ஆட்டிடம் பழி வாங்கப்படும். அப்போ ஆடுகள் மத்தியிலேயே பழி வாங்கப்படும் சொன்னா மனிதர்களுக்கு அல்லாஹ் விட்டுருவானா? விட மாட்டான். ஒவ்வொரு விஷயம் மாட்டிக்கும் மறுமை நாள்ல. இன்னொரு ஹதீஸ் கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இப்போ இந்த காலத்துல வீடு கட்டுறவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, கொஞ்சம் ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் இல்லை, காமன் பிளேஸ் இருக்கு, கொஞ்சம் ஒரு ஃபீட் எக்ஸ்ட்ரா எடுத்து கட்டுருவாங்க. அவன் வந்து கேட்பான், என்னப்பா இந்த கட்டிட்டீங்களே, என்ன செய்யறது? சாரி சாரி, அப்படிதான் செய்யறாங்க. ஹாஜியார் யாரோ இல்லைன்னு சொன்னா எடுத்துக்கணும், அவ்வளவுதான். ஆனா அந்த மாதிரி ஒரு ஃபீட்டு 2 ஃபீட்டு நாம மற்றவனுடைய இடத்துல வீடு கட்டிட்டோம்னு சொன்னா, இல்ல எடுத்துட்டோம்னு சொன்னா என்ன ஆகும் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஸலம கீத ஷிப்ரிம் மினல் அர்தி, யார் மற்றவருடைய பூமியிலிருந்து ஒரு ஜான் அளவுக்கு தன்னுடைய பூமியில் சேர்த்து கொள்கின்றானோ என்ன நடக்கும்? துவ்விகா மின் சப்இ அர்தீன், 7 பூமிகள் அவனுக்கு மாலையாக அவனுடைய கழுத்துல போடப்படும். அப்படிதான் நிக்கணும் மறுமை நாள்ல, அப்படியே நின்றுட்டு இருக்கணும். ஏன்? இவர் ஒரு ஜான் அளவுக்கு 50 வயசுல வீடு கட்டினாரு, ஒரு 15 வயசுல இறந்துட்டாரு, பிள்ளைங்க பேர பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஆனா இவருக்கு எங்கேருந்து தண்டனை ஆரம்பமாகும்? கபர்ல இருந்து தண்டனை ஆரம்பமாகும். ஏன்பா தேவையா? ஒரு விஷயத்தை, ஒரு நிலம் என்னுடைய உரிமை எவ்வளவு இருக்குன்னு சொல்லி கேட்கணும். நல்லவங்க செய்வாங்க. இன்ஜினியர்ஸ் வந்து சொல்லுவான், அது சேர்த்து கட்டிக்குங்க, இது சேர்த்து கட்டிக்குங்க. அவனுக்கு என்ன இருக்கு? ஒரு ஃபீட் எக்ஸ்ட்ரா கட்டினா அவனுக்கு எக்ஸ்ட்ரா காசு கிடைக்க போகுது. வேண்டாம், என்னுடைய நிலத்துல தான் என்னுடைய வீடு கட்டணும். சந்தேகம் இருந்தா கூட அங்க கட்ட வேண்டாம். இந்த இடத்துல சந்தேகம் இருக்கா? கட்ட வேண்டாம். ஏன்? கொஞ்ச நாள்ல நம்ம இறந்துருவோம். சொர்க்கத்திலே கிடைக்கின்ற மாளிகைகள் கிடைக்காது. புரியுதாங்க? இன்னொரு ஹதீஸ் கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கானத் இன்தஹு மவ்லமதன் லி அஹீஹி, யார் தன்னுடைய சகோதரர் மீது அநியாயம் செய்து அந்த அநியாயம் வைத்திருக்கிறானோ, மின் இர்திஹி அவ் மின் ஷையின், அவனுடைய மானத்தை கொண்டு அல்லது மற்ற பொருள்கள், அவனை பத்தி புறம் பேசிட்டான், அவன் செய்திருந்த ஒரு தவறை மக்களுக்கு முன்னால் சொல்லி அவமானப்படுத்திட்டான். அப்ப அந்த மாதிரி யார் செஞ்சு இருக்கிறாங்களோ அல்லது பொருள்களை எடுத்துக்கிட்டான், ஃபல் யதஹல்லல்ஹு மின்ஹு அல் யௌமா, அவன்கிட்ட போய் இன்னைக்கே அது ஹலால் ஆக்கிக்குங்க. ஹலால் ஆக்கிக்குங்கன்னு சொன்னா, இப்போ நான் வந்து ஒரு 10 வருஷம் முன்னால அவனுடைய ஒரு சைக்கிள் திருடிட்டேன், இப்போ போய் கேட்கணும், வா 10 வருஷம் முன்னால் உன்னோட சைக்கிள் திருடிட்டேன், இப்போ இந்த காலத்துல சைக்கிள் தேவையில்லை, உனக்கு சைக்கிள் கொடுத்தா கூட பிரயோஜனம் இல்லை, என்ன கொடுத்தா உனக்கு திருப்தி ஆகும், எனக்கு அது கொடுத்துருங்க, காசு கொடுத்துருங்க, 10,000 ரூபாய் கொடுத்துருங்க, வாங்கிக்கோப்பா. அந்த மாதிரி கொடுத்து ஹலால் ஆக்கிக்குங்க. இதெல்லாம் நம்ம எடுத்தோமோ அதை ஹலால் ஆக்கிக்குங்க. எல்லாத்துக்கும் முன்னாலே திட்டுட்டோம், அவன் அமைதியா இருந்துட்டான். இன்னைக்கே போய் எனக்கு மன்னிச்சிருப்பா, இல்லைன்னா நீ எல்லாத்துக்கும் முன்னால எனக்கு திட்டுரு, ஆனா இன்னைக்கு மன்னிச்சிரு சொல்லி இன்னைக்கே மன்னிப்பு கேட்டுக்குங்க. ஏன்னா நான் குடிக்காரனா இருந்தேன்னு சொன்னா மரணத்துக்கு முன்னால அல்லாஹ் எனக்கு ஹிதாயத் கொடுத்து அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பாயாகன்னு சொன்னா அல்லாஹ் மன்னிச்சிருவான் இன்ஷா அல்லாஹ். தொழுகை விட்டேனா அல்லாஹ் எனக்கு மன்னிச்சிருன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனா கடைசி நேரத்துல நான் வந்து ஆஹா நான் அவனுடைய காசு எடுத்துக்கிட்டேனே, அப்போ அந்த நேரத்துல அவன் என் முன்னால இருக்க மாட்டான். இப்போ இருக்கிறானா இப்போவே போய் ஹலால் ஆக்கிக்குங்க. கப்ல அன் லா யகூன தீனாருன் வலா திர்ஹமுன். ஒரு நாள் வரும், அந்த நாளில் உன்னிடத்துல தங்க காசு கூட இருக்காது, வெள்ளி காசு கூட இருக்காது. அந்த நாள் வருவதற்கு முன்னால் இன்னைக்கே ஹலால் ஆக்கிக்குங்க. இன்கான லஹு அமலுன் சாலிஹுன், அந்த நாள் வந்துச்சு, அவனிடத்தில் நல்ல அமல் இருந்தால் உஹிதா மின்ஹு பிகத்ரி மவ்லிமதிஹி, எந்த அளவுக்கு அவன் அநியாயம் செஞ்சானோ அந்த அளவுக்கு அவனுடைய நன்மைகள் எடுத்து அந்த யார் மீது அநியாயம் செஞ்சானோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. வைல்லம் யகுன் லஹு ஹசனாத்துன், நன்மைகள் இல்லை அல்லது இருந்த நன்மைகள் எல்லாம் யாருக்கு நாம அநியாயம் செஞ்சோமோ அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. வைல்லம் யகுன் லஹு ஹசனாத்துன், அவனிடத்தில நன்மைகள் இல்லை என்றால் உஹிதா மின் சய்யிஆத்தி சாஹிபிஹி, அவனுடைய தோழன் யார் மீது அநியாயம் செஞ்சானோ அவனுடைய தீமைகள் எடுக்கப்படும். ஃபஹுமிலா மின்ஹும், அவன் ஃபஹுமிலா அலைஹி, அவன் மீது போடப்படும். அப்போ அவன் என்னென்ன தீமை செஞ்சிருப்பான், விபச்சாரம் செஞ்சிருப்பான், என்னென்ன செஞ்சிருப்பான், அந்த தீமைகள் எல்லாம் என் தலையில வந்து விழும். ஏன் தேவையா? இன்னொரு ஹதீஸ் கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சில பேர் சொல்லுவாங்க 200 ரூபாய் தானே நான் எடுத்தேன், 500 ரூபாய் தானே நான் எடுத்தேன். பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் இக்ததஅ ஹக்க இம்ரிஇம் முஸ்லிமின் பியமீனிஹி, யார் ஒரு முஸ்லிமுடைய உரிமையை தன்னுடைய வலது கரத்தால் எடுக்கின்றானோ ஃபகத் அௌஜபல்லாஹு லஹு அன்னாரா, அல்லாஹ் அவன் மீது நரகத்தை அவசியமாக்கிட்டான். வஹர்ரம அலைஹில் ஜன்னா, அவன் மீது ஜன்னத்தை தடை செய்து விட்டான். அவனுக்கு திருப்பி கொடுக்காத வரைக்கும் நான் நரகவாதி, சொர்க்கத்தில நுழைய முடியாது. சொர்க்கத்தில நுழைய முடியாதுன்னு சொன்னா நடுவுல நிக்க முடியாது, நரகவாதி. ஒரு ரூபா இருந்தா கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபர் கேட்கிறார், வைன் கான ஷையன் யசீரன், யா ரசூலுல்லாஹ் சிறிய பொருள் இருந்தா? ஃபகாலா இன் கதீபம் மின் அராக், அராக் என்ற முள் மரம், அதுல முள் தான் கிடைக்கும், பழம் எல்லாம் எதுவுமே கிடைக்காது. அந்த மரத்தின் குச்சி எடுத்து இருந்தா கூட மறுமை நாள்ல அதுக்கு பதில் கொடுக்காத வரைக்கும், அது திருப்பி கொடுக்காத வரைக்கும் அவன் நரகவாதி தான், சொர்க்கத்தில நுழைய முடியாது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். சில பேர் என்ன செய்வாங்க, ஒண்ணு திருடுறாங்க, இன்னொன்னு அந்த வீடு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபீட் எடுத்து கட்டுறது, டூப்ளிகேட் பொருளை ஒரிஜினல் சொல்லி விற்கிறது, ஹராம் ஹராம். டூப்ளிகேட் பொருள் ஒரிஜினல் சொல்லி விற்கிறது ஏமாற்றுறது தானே, அது பொய் தானே, அது ஹராம், செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. பல விஷயங்கள் இருக்கு, இன்ஷா அல்லாஹ் கேட்போம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கடன் வாங்கி திருப்பி கொடுக்க மாட்டாங்க, அது ஒரு பெரிய பாவமா பார்க்க மாட்டாங்க. நல்லபடியா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவன் வந்து கடன் கேட்டா, செத்து போயிட்டேனா நான் உன்னுடைய காசு எடுத்துட்டு கபருக்கா போறேன், கொடுப்பேன் இரு, என்ன அவசியம், என்ன தேவை உனக்கு? அவனுக்கு தேவை இல்லை, நீ எதுக்கு பேசுற? கடன் வாங்காதீங்க, முடிந்த அளவுக்கு கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கணும்னு சொல்லி ஒரு நிர்பந்தம் வந்தால் எப்படி திருப்பி கொடுப்போம்னு சொல்லி பிளான் பண்ணதுக்கு பிறகுதான் கடன் வாங்கணும். ஒரு கால் ஜாப் மிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த நிலம் இருக்குல்ல, அதை வித்து நான் கடன் கொடுப்பேன். இல்ல என்னுடைய சொந்த வீடு இருக்குல்ல, இந்த சொந்த வீட்டை விட்டு நான் கடன் கொடுத்துருவேன், வாடகை வீட்டுக்கு போயிடுவேன். ஆனா கடன் திருப்பி கொடுக்க வேண்டும். கடன் கொடுக்காமல் இறந்து விட்டால் பாவ மன்னிப்பு கிடைக்காது. அந்த கடன் நம் சார்பாக திருப்பி கொடுக்காத வரை, கொடுக்கப்படாத வரை. தெரியுதாங்க? கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி, முஸ்லிம் ஷரீஃபுடைய ஹதீஸ், ஒரு சஹாபி வந்து கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ் அரஐதா இன் குதில்து ஃபீ சபீலில்லாஹ், நீங்க என்ன சொல்றீங்க, நான் அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதாக்கப்பட்டால் துகஃபரு அன்னி ஹதாயாயா, என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுமா, அழிக்கப்படுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாம், ஆம், இன் குதில்த ஃபீ சபீலில்லாஹ், நீ அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதாக்கப்பட்டால், வ அன்த சாபிருன் முஹ்தசிபுன், பொறுமை செய்கின்றவனாகவும் அல்லாஹ் இடத்திலிருந்து சவாபை தேடுகின்றவனாகவும், முக்பிலுன் முன்னோக்கி செல்கின்றவனாகவும், கைர முத்பிரின் திரும்பி செல்லாதவராகவும் போர்ல இறங்கினாரு, பொறுமையுடன் இருந்தாரு. இந்த போர் யாருக்கும் காட்டுவதற்காக இல்லை, அல்லாட்டேந்து சவாப் பெறுவதற்காக முன்னோக்கியே போயிட்டு இருந்தாரு, திரும்பி போனதே இல்லை. அந்த நிலைமையில நீ ஷஹீதாக்கப்பட்டால் உன்னுடைய எல்லா பாவங்கள் அழிக்கப்படும்.
சொன்னதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, கைஃபா குல்தா, நீ என்ன சொன்ன, எப்படி சொன்ன? அவர் சொன்னார் அந்த மாதிரி, யா ரசூலல்லாஹ், நான் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதாக்கப்பட்டா என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுமா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், நீ பொறுமையுடன் அல்லாஹ்விடத்திலிருந்து சவாபை தேடுகின்றவனாகவும் முன்னோக்கி செல்கின்றவனாகவும் பின் திரும்பி வராதவராகவும் இருந்து போனால் உன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். இல்லா தவிர, அத்தைனா கடனை தவிர. ஃபைன்ன ஜிப்ரீல கால லி தாலிகா, ஜிப்ரைல் வந்து என்கிட்ட சொன்னாரு, கடன் திருப்பி கொடுக்காம ஒருவர் இறந்திட்டால் அந்த கடன் அப்படியே அவர்கிட்ட இருக்கும், யாராவது திருப்பி கொடுத்தாதான் அவரால் தப்பிக்க முடியும், இல்லைன்னா அவ்வளவுதான். அப்ப என்ன செய்யணும்? இன்னைக்கு போய் மனைவிட்ட அல்ல நண்பர்கிட்ட அல்ல சகோதரர்கிட்ட போய், இவர்கிட்டேருந்து அவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன், இவர்கிட்டேருந்து இந்த மாதிரி கடன் வாங்கியிருக்கேன், இந்த டைரியில இருக்கு எல்லாமே, ஒரு கால் நான் இன்னைக்கு இறந்துட்டா என்னுடைய பொருள்கள்ல இருந்து திருப்பி கொடுங்க, இல்லைன்னா அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. புரியுதாங்க? பல விஷயங்கள் இருக்கு. எது நாம கேட்டோமோ அந்த அளவுக்கு புரிந்து திருந்திட்டோம்னு சொன்னா அது பெரிய பாக்கியம். எது நாம கேட்டோமோ அதன் மீது அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.